ஓகே, இன்னைக்கான வீடியோ என்னன்னா VNMG tool இல்லை VBMT tool, இந்த டூலை வச்சு சி பிளாக், நம்ம சி மவுண்ட் இல்லையா, அதுல ஃபேஸ் குரூவிங் டூல் மாதிரி நம்ம டூலை மவுண்ட் பண்ணி அதை வச்சு Mastercam ல எப்படி ப்ரோக்ராம் ஜென்ரேட் பண்ணுறது. டிஃபால்ட்டான ஒரு டூல் தான் இருக்கும், ஆனால் இந்த மாதிரி அதோட டைரக்ஷனை மாற்றி எப்படி ப்ரோக்ராம் ஜென்ரேட் பண்ணுறது, அதில் அலாரம் வராமல் எப்படி பண்ணுறது, இல்லைன்னா அது தப்பாக ஓடுன இடத்த எப்படி இஷ்யூ வந்து அரெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இது வந்து நம்மளோட யூசர்ஸ் வந்து கோர்ஸ் வாங்கின சப்ஸ்கிரைபர் வந்து ஆல்ரெடி ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு. அவருக்கு என்னன்னா டிராயிங் வரைஞ்சது இந்த இடத்துல வரைஞ்சிருக்காரு, ஆனால் உள்ள கட்டெடுத்தது வேற ஒரு பொசிஷன்ல கட்டெடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி தப்பா வருமா அப்படின்னா ஒரு சில காரணங்களால வரும். இப்போ கரெக்டா ப்ரோக்ராம் பண்றது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நான் ஜஸ்ட் சும்மா ஒரு ரஃபா தான் வச்சிருக்கேன், அதே மாதிரியான ஒரு வி குருன்னு வச்சிருக்கேன். சரிங்களா? இது வந்து இப்போ நம்ம VBMT டூலை வச்சு ட்ரை பண்ண போறோம், அப்படி இல்லைன்னா VNMG tool, ரெண்டுமே 35 டிகிரி டூலை வச்சு நியூட்ரல் டூலை வச்சு நம்ம ட்ரை பண்ண போறோம். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற மெயின் கான்செப்ட். ஸோ நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா டிஃபால்ட்டா ஒரு டிராயிங் ஒன்று வரைஞ்சி வச்சிருக்கேன். அடுத்து ஸ்டாக் செட்டப்ல போயிட்டு இதோட ஓடி டயாமீட்டர் என்ன அப்படிங்கன்னா, நான் இப்போ மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறது ஃபேஸில் மட்டும் தான். ஸோ ஓடி நான் ஃபினிஷிங் சைஸை டேரெக்டாகவே கொடுத்துக்கிட்டேன். ஸோ அது எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம டேரெக்டாக என்ன வேலையோ அதை பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போது இதில் ரெண்டு மெத்தட் இருக்கும். ஒன்று வந்து குருவிங் டூல் இருக்கு இல்லையா, குருவிங் டூலை வச்சு ஃபேஸ் குருவிங் டூலை வச்சு டேரெக்டாக பிளஞ்ச் பண்ணி எடுக்கலாம். இது ஒரு கான்செப்ட். ஆனால் அவர் கேட்டது என்னன்னா VNMG tool இல்லை VBMT tool neutral டூலை வச்சு பண்ணணும்னு சொல்லி. இதுலயே ரெண்டு மெத்தட் பண்ணலாம். ஒன்று வந்து இந்த மாதிரி கான்டூர் ஆஃப் இந்த ஆப்ரேஷனை வச்சு பண்ணலாம். இன்னொன்று வந்து மேனுவலாக ஒரு ரஃபிங். இது வந்து மேனுவல் லைன் ப்ரோக்ராம், G71 72 கிடையாது, மேனுவல் லைன் ப்ரோக்ராம். சரிங்களா? இப்போ இதில் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த மேனுவல் லைன் ப்ரோக்ராம் பண்ணுறதா பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ரஃபிங் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ நீங்கள் கீழேருந்து போகணுமா இல்லை மேலேருந்து போகணுமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கீழே இறக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ இதில் நீங்கள் பண்ண போகிற மெயின் வேலையை பார்த்தா டூலை ப்ராப்பராக கொண்டு வர்றது மட்டும்தான் இதில் வேலை. மற்றபடி எந்த வேலையுமே இதில் கஷ்டம் கிடையாது. சரிங்களா? டூல் கொண்டு வர்றதுமே ஈஸி தான், பட் அதை மட்டும் மிஸ்டேக் இல்லாமல் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து VNMG tool எடுக்க போறேன். இதில் நியூட்ரல் டூல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நாம ரைட்டு இல்லை லெஃப்ட்டை வந்து நியூட்ரல் டூலாக எடுத்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதே வந்து உங்கள்கிட்ட லைப்ரரி இருக்கு, வேற டூல் வச்சிருக்கீங்க அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணுங்க. இங்கே உள்ள போனீங்கன்னா இது மாதிரி நிறைய பிராண்ட் இருக்கும். சரிங்களா? இதில் உங்களுக்கு சாண்ட்விக்கு, கெனாமெட்டலு, இஸ்கார் இது மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அதில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பிராண்டை வச்சு அதில் டூல் நீங்கள் தேடி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நான் இது மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிறேன்னா இது மாதிரி மாடிஃபை பண்ணி, ஏன்னா இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் மாடிஃபை பண்ணுறது. ஸோ நான் இப்போ ஏதாவது ஒரு டூலை வந்து எடுக்கணும் இல்லையா? ஸோ இந்த டூலை வந்து நான் டபுள் கிளிக் பண்ணேன். டபுள் கிளிக் பண்ணிட்டு டூலை ஓப்பன் பண்ணியாச்சுன்னா இன்சர்ட் கார்னர் ரேடியஸ் என்ன அப்படிங்கிற கொடுத்துருங்க.
கொடுத்துட்டு இப்போ உங்களுக்கு VNMG tool அதை செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ ஹோல்டர் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குல்ல, அங்கே போங்க. இப்போ நமக்கு இருக்கிறது வந்து லெஃப்ட் ஹேண்ட் டூல் மாதிரி, சாரி ரைட் ஹேண்ட் டூல் இருக்கு. ஸோ இதை நான் நியூட்ரல் மாற்றணும்னா இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இதில் வந்து அப் டவுன் மேலே ஏற்றுனா ஒரு விஷுவல் தெரியும். இதில் வந்து கீழே பாட்டம்ல வந்தீங்கன்னா இந்த மாதிரி நியூட்ரல் டூலுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ ட்ரா டூல்னு ஒரு ஆப்ஷன் இல்லையா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம செலெக்ஷன் பண்ண டூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டும். சரிங்களா? இப்போ நான் ட்ரா டூல் கொடுக்குறேன். எனக்கு இந்த மாதிரி ஷேப்ல இருக்கு. இப்போ மவுண்ட்ல இந்த ஷேப்ல தான் நம்ம மாட்டியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி இது காட்டுது. ஆக்சுவலா எனக்கு எப்படி வேணும்னா அந்த டூலு ஃபேஸை பார்த்து இந்த பக்கம் நம்ம சக்கு சைடு இன்சர்ட் பார்த்த மாதிரி சி மவுண்ட்ல மாட்டுற மாதிரி வேணும். ஸோ அதனால என்ன பண்ண போறேன், அதோட டைரக்ஷனை மாற்ற போறேன். இப்போ ஜஸ்ட் ஒரு எஸ்கேப் பண்ணிக்கிட்டு இந்த செட்டப் டூல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஹரிசாண்டில் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இதை மாத்துனீங்கன்னா டூலு இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நீங்க ட்ரா டூல் அப்படின்னா இன்சர்ட் இந்த கார்னர்ல இருக்கும். நான் பாருங்க, நான் உங்களுக்கு காட்டிக்கிறேன் எப்படின்னு. இப்போ பாத்தீங்களா, அதாவது ரிவர்ஸ் டூல் மாற்ற மாதிரி ஆக்சுவலாக நமக்கு டூலு இந்த பக்கம் திரும்பி இருக்கணும். ஸோ மறுபடியும் நான் எஸ்கேப் அமைக்கிட்டு செட்டப் டூல் வைக்கிறேன். இந்த இடத்துல ரிவர்ஸ் டூல் அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்போ நான் ஓகே கொடுத்துட்டு ட்ரா டூல் கொடுக்குறேன். வந்துருச்சா? நாம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி டூல். ஸோ நமக்கு டூலை என்ன டைரக்ஷன்ல வேணாலும் ரைட்டு லெஃப்ட்டு நியூட்ரலு இல்லை நான் கிராஸாக வேணும், என்ன ஷேப்ல வேணாலும், ஒரு ஆங்கிலா நான் மாட்ட போறேன், என்ன ஷேப்ல வேணாலும் உங்களோட டூலை மாஸ்டர் கேம்ல மாடிஃபிகேஷன் பண்ணிக்க முடியும். ரைட், இப்போ இதை ஓகே கொடுத்துருவோம். நமக்கு டூல் செட்டப் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு கம்ப்ளீட்டா முடிச்சிடும். இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பு போவோம். ரெண்டாவது ஸ்டெப்பு கட்டிங் பேராமீட்டர். இப்போ கட்டிங் பேராமீட்டர்ல நம்ம பண்ண போறது என்னன்னா ஃபேஸிங் மெத்தட்ல பண்ண போறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இடத்துல எடுக்க போறது ரஃப் கட்டிங் டைரக்ஷன் இருக்கு இல்லையா, இதை ஓப்பன் பண்றோம். ஓப்பன் பண்ணி இந்த ஃபேஸ்ல, அதாவது ஃப்ரண்ட் ஃபேஸ், பேக் சைடு கிடையாது, ஃப்ரண்ட்ல ஃபேஸ்ல இதை செலெக்ஷன் பண்ணிடும். செலெக்ஷன் பண்ணிட்டு இப்போ ஒவ்வொரு இதுக்கும் எவ்வளவு டெப்த் ஆஃப் கட்டு உள்ள போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுக்க போறேன். ஸோ நான் இந்த இடத்துல வந்து ஒரு 0.5 0.5 டெப்த் ஆஃப் கட்டு உள்ள போற மாதிரி கொடுக்குறேன். சரிங்களா? கொடுத்துட்டு இந்த இடத்துல டிசேபிள் ஸ்டாக் ரெகக்னிஷன் இருக்கு இல்லையா, ஸ்டாக் இல்லாத மாதிரி நினைச்சுக்கிற மாதிரி. ஸோ நான் என்ன பண்றேன், ரிமைனிங் ஸ்டாக்கோ இல்லைன்னா எக்ஸ்டர்ன் டு கான்டூர் ஸ்டாக்கோ, நம்ம மொத மொதல் ஸ்டாக் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துறோம். இப்போ ஒருவேளை எந்த இடத்துல ஸ்டாக் இருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் டு ஸ்டாக் வச்சு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதை வச்சு உங்களால எந்த இடத்துல ஸ்டாக் இருக்கு அப்படின்னு பார்த்துக்க முடியும். இப்போ ஸ்டாக் செட் பண்ணியாச்சு, டூல் எந்த டைரக்ஷன்ல கட் எடுக்கணும்னு வச்சாச்சு, அதுக்கப்புறம் டெப்த் ஆஃப் கட் எவ்வளோன்னு கொடுத்தாச்சு. இது வரைக்கும் டிஃபால்ட்டா கண்ணுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் செட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வர்ற பிரச்சனையை நாம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் இதை நான் ஓட்டி காட்டுறேன். இப்போ ஓகே, பாத்தீங்களா, ஜாப் எங்கேயோ இருக்கு, அது எங்கேயோ குத்தி ஓடுது. சரிங்களா? ஆக்சுவலா இது தப்பா ஓடுது. இதுக்கு காரணம் என்னன்னா கட்டர் காம்பன்சேஷன் ரைட்டு லெஃப்ட்னு இருக்கு இல்லையா, அது வந்து தப்பா ஓடி இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ நான் கேன்சல் கொடுத்துட்றேன். ஐயோ மொத்தமாக நான் அழிச்சிட்டேன். இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம், இங்கே கொடுக்குறோம், ஓகே.
டூல் அதே தான், கட்டர் காம்பன்சேஷனில் மீதி எல்லாமே டிஃபால்ட்டாக இருக்குது. இந்த இது மட்டும் ஒரு 0.5 நான் கொடுத்துட்டு ஓகே பண்ணுறேன். இதில் போயிட்டு ஃபேஸிங் கொடுத்துட்டு இதில் போயிட்டு எக்ஸ்டெண்ட் டு கான்டூர் ஸ்டாக் இப்போ ஓகே கொடுக்குறோம். இப்போயும் சேம் பிரச்சனை. அப்போ நம்ம என்ன பண்ணணுமோ அதே மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம சரி பண்ண ட்ரை பண்ணுவோம். ஓகே, எஸ் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கிறோம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டு நான் இந்த ரைட் இருக்குல்ல இதை மட்டும் லெஃப்ட்னு மாத்துறேன். இப்போ ஓகே பண்ணுறேன். இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த ஒரு ஃபேஸை மட்டும் கட் எடுத்துட்டு போயிருக்கு, இந்த உள்ள கட் எடுக்கவே இல்லை. சேஃப்டியா ஃபேஸ் மட்டும் கட் எடுத்துருச்சு, ஆக்சிடென்ட் எதுவும் ஆகலை, குத்திட்டு போகலை. இப்போ இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றதுன்னா, இந்த பிளஞ்ச் பேராமீட்டர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அண்டர் கட்டு மாதிரி இருக்கிற ஏரியாவில் விட்டுட்டு போகவா இல்லை மொத்தமாக எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 செட்டப் இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே விட்டுரு, இது ஃபுல்லாகவே எடு, இது ஃபேஸில் மட்டும் விட்டுட்டு போ, இது ஓடியில் மட்டும் விட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி 4 பேராமீட்டர் இருக்கும். நமக்கு எது வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணணும். நான் இப்போ ஃபுல்லாகவே எனக்கு எடுக்கிற மாதிரி கிளியர் பண்ணிட்டேன். இப்போ அதை ஓகேன்னு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் இப்போ பாருங்க, ஓகே கொடுக்குறேன்னா, ஆனால் இங்கே பாருங்க நம்மளோட லயனு இங்கே இருக்கு, ஆனால் கீழே வரைக்கும் கட்டு எடுத்துருக்கு. தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கா? இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் கட்டு எடுத்த மாதிரி இருக்கு. சரிங்களா? ஸோ நமக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள், லீடிங் லீடர்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? இது என்ன லென்த்து என்ன ஆங்கிள் இது மாதிரிலாம் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு இது அட்ஜஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். ஓகே கொடுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஜாப்ல போய் பிளஞ்ச் ஆகுது அப்படின்ற ஒரு அலாரம் வரும். என்னன்னா லீடிங் லீட் அவுட்னா ஒரு ஆங்கிளா வந்து குத்தி எடுக்கிற மாதிரி இருக்கும். இது ஜஸ்ட் உள்ள போய் டச் ஆகிற மாதிரி கொலிஷன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி காட்டும். இதை நான் ஓகே அப்படின்னு கொடுத்துட்டேன்னா இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இதையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதை போயிட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன், ஓகே சாரி ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு. இப்போ இன்னும் ஒவ்வொரு தடவையும் இது டச் ஆகி கொலிஷன் ஆகுற மாதிரி காமிச்சு இல்லையா, இதையும் நம்மளால அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஒன்றும் இல்லை, பேராமீட்டர் உள்ள போங்க, ஒன் வே அப்படின்னு இருக்குல்ல, அதை தூக்கி ஜிக்ஜாக் மாற்றி விட்டுரும். உள்ள பிளஞ்ச் ஆகி அங்கேருந்து அது கட்டிலே பிளஞ்சாகி பிளஞ்சாகி வெளியே வரும். சரிங்களா? இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க, அலாரம் போயிடுச்சா? சிம்பிளா முடிஞ்சிடும். இப்போ இந்த லீடிங் லீட் அவுட் இருக்குல்ல, அதை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்றது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நீங்க டிஃபால்ட்டா லீடிங் லீட் அவுட் நான் ஓட்ட போறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி பிளஞ்ச் ஆகிற மாதிரி வேணாம், நான் இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக ஓட்டணும்னு நினைச்சீங்கன்னா அந்த லீடிங் லீட் அவுட் ஆன் பண்ணுங்க. இதை லீடிங் லீட் அவுட் டபுள் tape பண்ணீங்கன்னா டிஃபால்ட்டாகவே நன் அப்படின்னு தான் இருக்கும். சரிங்களா? அது எதுவுமே இல்லாமல் நம்ம இதை டேஞ்சன்ட் அப்படின்ற ஒரு மாற்றுங்க. மாற்றிட்டு இந்த லென்த் இருக்குல்ல, இந்த லென்த்தில் வேணும்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டேஞ்சன்ட் எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிற மாதிரி இதை நீங்கள் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் ஓகே பண்ணீங்கனாலும் லீடிங் லீட் அவுட்டு பர்ஃபெக்டாக வேலை செய்யும். தெரியுதா? இப்போ லீடிங் லீட் அவுட் நம்ம ஆஃப் பண்ணலை, ஆனில் தான் இருக்குது. ஆனாலும் பர்ஃபெக்டாக வேலை செய்து எரர் எதுவும் வரல. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எரர் வந்துச்சு, எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல கட் எடுத்த மாதிரி காட்டும். சரிங்களா? ஸோ நம்ம இந்த மாதிரி என்ன ஷேப்ல வேணுன்றத, என்ன பிரச்சனை வருதுன்றதை பொறுத்து அதை எங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இந்த ஜாப் வந்து ரஃபிங் முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக ஒரு ஃபினிஷிங் பாஸ் ஒன்று ஓட்ட போகிறோம். ஸோ ஃபினிஷிங்கை மறுபடியும் அதே மாதிரி ஃபினிஷிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கே ஆரம்பிச்சு இங்கே ஃபினிஷ் பண்ணுறோம். ஓகே, சேம் டூல் வேணும்னா சேம் டூல், இல்லை நான் இன்சர்ட் கார்னர் மாற்றிக்கிறேன், எனக்கு ஒரு 0.4 வேணும் அப்படின்னா வேற டூல் ஹோல்டர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டூலை செட்டப் பண்ணிக்கோங்க. செட்டப் டூல் ஹரிசாண்டில் ரிவர்ஸ் தேவையில்லை, இது இப்படி இருக்கட்டும். இப்போ ட்ரா டூல் வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஓகே ஓகே, ஃபினிஷிங். அதே மாதிரி இப்போது ஃபேஸிங் மெத்தடில் வச்சுட்டு லீடிங் லீட் அவுட்டை இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஃபினிஷிங்க்கு லீடிங் லீட் அவுட்டு அட்ஜஸ்ட் ஆகிடும், அது ஆன்ல இருந்தாலுமே பிரச்சனை இருக்காது. இப்போது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு இப்போ எப்பவும் போல் ரன் பண்ணி பாருங்க, ஃபினிஷ் ஓடிடும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஸ்டாக் இருக்கு, ஃபேஸில் மட்டும் ஓடி இருக்கு. ஸோ நம்ம அந்த பிளஞ்ச் பேராமீட்டரில் அட்ஜஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து நம்ம இங்கே மறந்துட்டோம். ஸோ பிளஞ்ச் பேராமீட்டரில் போயிட்டு இதை எடுத்து விட்டுட்டு ஓகேன்னு கொடுத்துருங்க, ஓகே கொடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ ஜாப் வந்து கம்ப்ளீட்டாக ஓடி முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ நீங்கள் ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபினிஷிங்கு, இது ஃபினிஷிங் பாஸ், அவ்வளோதான். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஜாப் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் ஒரு விஷயத்த நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? இப்போது சிமுலேஷனில் கூட பார்ப்போம். இது மெட்டீரியல் நல்லா ஸ்டாக் இருக்கனால இன்னும் தெளிவாக தெரியும். இப்போது இந்த பாட்டம் இருக்குல்ல, பாட்டம்ல நம்ம என்ன லைன் வரைஞ்சிருக்கோமோ அந்த லைனுக்கு அப்படியே கிளியராக கட் எடுத்துருச்சு. ஆனால் இந்த கார்னர் வந்து ரேடியஸ் நம்ம ஷார்ப் எட்ஜாக வரைஞ்சிருக்கோம். ஸோ நம்ம இன்செர்ட் கார்னர் ரேடியஸ் அப்படியே பிளஞ்ச் ஆகும். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, இந்த கார்னர் கட் எடுத்துருச்சு கரெக்டாக. ஆனால் உள்ள போக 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 கொஞ்சம் மெட்டீரியல் வச்சுட்டு போயிருக்கு, இந்த ஃபேஸ்லேயும் வச்சுட்டு போயிருக்கு. ஓகேங்களா? ஆனால் ஆக்சுவலாக இந்த டிராயிங்ல வந்து நம்ம பெரிய ஆங்கிளாக தான் வரைஞ்சிருக்கோம். ஸோ நம்மளோட ஆங்கிள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு 40 டிகிரி. ஆக்சுவலாக நம்மளோட VNMG tool வந்து 35 டிகிரி தான். தியரிட்டிக்கலாக இதை வந்து கம்பல்சரி ஸ்டாக்கே வைக்காம கிளியர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஒருவேளை 35க்கு கீழே ஒரு 34 33 இருந்துச்சுன்னா அது கிளியர் பண்ணாமல் போகிறதுல ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா இன்சர்ட்டோட ஆங்கிலே அப்படிதான் இருக்கு, எப்படி கிளியர் ஆகும் அப்படின்னு டவுட் கேட்கும். ஆனால் நமக்கு இப்போ 40 டிகிரி இருக்கு, இருந்தும் நமக்கு மெட்டீரியல் ஸ்டாக் கிளியர் பண்ணுது அப்படின்னா இதுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த டிராயிங்கை என்ன பிரச்சனை நடந்திருக்கும் அப்படின்னா, பேராமீட்டர் ஓப்பன் பண்ணுங்க. இங்க ஓப்பன் பண்ணிட்டு இந்த பிளஞ்ச் பேராமீட்டர்னு ஒன்று இருக்குல்ல, அதை டபுள் டேப் பண்ணுங்க. டபுள் டேப் பண்ணிட்டீங்கன்னா இங்க ஃப்ரண்ட் கிளியரன்ஸ் ஆங்கிள்னு ஒன்று இருக்கு, பேக் கிளியரன்ஸ் ஆங்கிள் இருக்கு. இதுல டிஃபால்ட்டாவே மாஸ்டர் கேம்ல 3 டிகிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை நீங்க 0ன்னு கொடுத்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. இப்போ ஓகேன்னு கொடுங்க, ஓகேன்னு கொடுங்க, ஜஸ்ட் ரீஜென்ரேட் பண்ணுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு. ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சா? பாட்டம் ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சா? அவ்வளோதான். ஸோ மாஸ்டர் கேம்ல நம்மளால எல்லா வேலையுமே பண்ணிக்க முடியும். ஆனால் ப்ராப்பராக ஒரே மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டு பண்ணீங்கன்ற பட்சத்தில் இதில் இருக்க எல்லா பிரச்சனைக்குமே சொல்யூஷன் இருக்கு. ஆனால் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, இல்லை ஒன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மாஸ்டர் கேம் மாதிரியான ஒரு ஈஸியான சாஃப்ட்வேரே கிடையாது. வெறித்தனமாக ப்ரோக்ராம் பண்ணலாம். சரிங்களா? ரைட். இதே மாதிரி வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்மளோட tsrcnc e-learning பிளாட்ஃபார்ம்ல அங்கே சேட் ரூம் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான புது வீடியோஸை நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி யூடியூப்ல இருந்தாலும் இந்த வீடியோ மேபி யூடியூப்ல பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தாலும் ஏதாவது இதே மாதிரி டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வீடியோஸை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். நம்மளோட tsrcnc e-learning பிளாட்ஃபார்மில் கோர்ஸ் ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா cnc turning மற்றும் மில்லிங் கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த சிலபஸ் எடுக்கிறது எல்லாமே என்னை மாதிரி கம்பெனியில் ஒர்க் பண்ண ஒரு ப்ரோக்ராமர்ஸ் தான் அந்த சிலபஸ் எடுத்திருக்கோம். ஸோ இது வெறுமனே தியரிட்டிக்கலாக இருக்காது, ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜோட இருக்கிறவங்க சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் நம்மளோட கோர்ஸு. ஸோ வேணுன்றவங்க தாராளமாக வாங்கி படிச்சுக்கோங்க.